Thirumayam அருகே குடியரசு தின விழாவில் துப்புரவு பணியாளர்களின் சேவையை பாராட்டி பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஊராட்சி மன்ற தலைவரின் செயல் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்திய முழுவதும் 75வது குடியரசு தின விழா விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள 497 ஊராட்சிகளிலும் தேசிய கொடி ஏற்றப்பட்டு குடியரசு தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள கடியாப்பட்டி ஊராட்சியில் பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்ட குடியரசு தின விழா நடைபெற்றது. இந்த விழாவில் ஊராட்சி மன்ற தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி சோமசுந்தரம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் துப்புரவு பணியாளர்களின் சேவையை பாராட்டி ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி சோமசுந்தரம் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தினார். குடியரசு தின விழாவில் துப்புரவு பணியாளர்களை பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஊராட்சி மன்ற தலைவரின் செயல் நிகழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருமயம் செய்தியாளர் கா. சிவகுமார்.